இது வந்து பார்த்தீங்கன்னா பென்டான்னு சொல்லுவாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் பீசஸ் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா இதே சேம் சோட்டா ஃபேன்சி மாதிரியே இருக்கும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலரில் வரும். நல்ல போஸ்ட் ஹைட்டில் வரும். இந்த ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா ஒரு கப்புள்ஸ் லவ்வர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு gift கொடுக்குற மாதிரி தான். ஆனால் இது gift கிடையாது. உள்ளுக்குள்ள இருக்கிறது பார்த்தீங்கன்னா வெடி இருக்கும். இது எப்படி பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஷாட்ஸ் இருக்கும். இந்த ஷாட் வந்து வச்சோம்னா இது ஒன் பை ஒன்னா, ஒன் பை ஒன்னா மல்டி கலர் ஷாட்ஸ்லாம் அழகாக வரும். இந்த இது இந்த மாதிரி இது உங்களுக்கு வரும். ஒன் பை ஒன்னா கலர் வரும். இந்த ப்ராடக்ட் பற்றி பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ள வந்து இதோட ஃபங்க்ஷன் நேம் வந்து 4x4 வீல்னு சொல்லுவாங்க. உள்ளுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் பீசஸ் இருக்கும். அதோட ஃபங்க்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திரி வச்சோம்னா இது வீல் மாதிரி அப்படியே ரவுண்டு சங்கு சக்கரம் மாதிரி அதனால நல்ல பெருசாக டைமிங் நல்லா உங்களுக்கு வரும். இது நைட் டைமில் அப்படின்னு நல்ல அட்ராக்ஷனாக இருக்கும். 4x4 wheel இது பேர். தீபாவளி கிராக்கர்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் டவுனில் நம்ம சோழர் தேட்டருக்கு ஆப்போசிட்டில் திண்டுக்கல் நகராட்சி மீன் மார்க்கெட் இருக்கும். அது பேக் சைடில் தான் இந்த கடை லொக்கேட் ஆயிருக்கு.